ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து பிசிறு இல்லாமல் எப்படி அந்த ப்ளவுஸ் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னும், சில பேர் வந்து ப்ளவுஸ் பட்டி ஸ்டிச் பண்ண தெரியாமல் ஸ்டிச் பண்ணிவிட்டு ப்ளவுஸில் அட்டாச் பண்ணும்போது எனக்கு மாறி வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளமும் இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ ப்ளவுஸ் பட்டி வந்து எடுத்துட்டேன். இதை வந்து ராங் சைடும் ராங் சைடும் ஒன்றா பார்த்த மாதிரி வந்து நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே நான் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஏற்கனவே வந்து நான் மார்க்கிங்லாம் வந்து போட்டு வச்சுடுவேன். அதே மாதிரி நீங்களும் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த முன்பக்கம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஐ பட்டியும் ஊ பட்டியும் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடு உள்ள பகுதியில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அம்புக்குறி வந்து மார்க் போட்டு போட்டு எடுத்துக்கணும். இதை வந்து எப்போவுமே அந்த மெயின் கிளாத்தில் தான் வந்து அம்புக்குறிலாம் வந்து போட்டுக்கணும். அதாவது அந்த குட் சைடு, அந்த குட் சைடு பக்கம் தான் வந்து நம்ம வந்து மார்க்கிங்லாம் போட்டு வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ அந்த பட்டியை வச்சு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து வேஸ்ட்டு கிளாத் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளவுஸ் பீஸே வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததால் வந்து அந்த கிளாத் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இல்லைனா நீங்கள் வேஸ்ட்டு கிளாத் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு பட்டி வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த மேல் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த குட் சைடு அம்புக்குறி போட்டிருக்கு இல்லையா, அது வந்து அந்த கிளாத் மேலே படுற மாதிரி உள்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். அந்த அம்புக்குறியும் வந்து மிஷின் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? அந்த அம்புக்குறியும் வந்து மிஷின் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அண்ட் அந்த அம்புக்குறி போட்ட பக்கமும் வந்து அந்த கிளாத் பக்கம் உள்ள பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நான் மார்க்கும் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், எதோட ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அர்க்கத்துலேருந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். கோணையாக ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து எப்போவுமே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணணும். கோணையாக அப்படி மேலே கீழே ஸ்டிச் பண்ணாலும் பட்டி வந்து கரெக்டாக வராது. லாஸ்ட்லேயுமே நான் வந்து அந்த மார்க்கிங் வந்து போட்டு வச்சுருப்பேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பட்டி வந்து ஸ்டிச் பண் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, நெக்ஸ்ட்டு வந்து அடிக்கிற பட்டி வந்து நம்ம மொதல் பட்டி அடித்து விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். புரியுதா? இந்த அம்புக்குறியை வந்து என்ன பார்த்த மாதிரி இருக்கணும். மொதல் பட்டி வந்து எதோட விட்டோமோ இந்த அம்புக்குறி வந்து உள்பக்கம் இருந்து என் என் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு அம்புக்குறி வந்து மிஷின் பக்கம் பார்த்த மாதிரி இருந்துச்சு, அடுத்த அம்புக்குறி வந்து என்ன பார்த்த மாதிரி இருக்கணும். அண்டு வந்து நீங்கள் அந்த பட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு லாஸ்ட் செகண்ட் பட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த லாஸ்ட்டு எதை முடிச்சிங்களோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? நான் ஸ்டிச் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், நான் சொல் சொல்லவே தேவையில்லை, நான் ஸ்டிச் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். புரியுதா? இந்த மாதிரி அந்த மார்க்கிங்லேருந்து இந்த மார்க்கிங்க்கு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு படிமான தையல் வந்து அந்த வேஸ்ட்டு கிளாத்தில் தான் வந்து படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு கிளாத்தும் ஒரே கலரில் இருக்கிறதால எந்த சைட் போட்டாலுமே நான் வந்து எனக்கு வந்து ஓகே தான், நான் ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் நம்ம வேறு வேறு கிளாத்து லைனிங் துணிலாம் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த லைனிங்கில் தான் வந்து நம்ம வந்து படிமான தையல் போடணும். புரியுதா? போட்டுட்டு இப்போ இதுலேயுமே பாருங்கள், அந்த பட்டி எதோட முடிக்கிறோனோ அந்த நெக்ஸ்ட்டு பட்டி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த சைடில் இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எந்த சைடில் முடிக்கிறோனோ அந்த சைடில் இருந்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த ஸ்டார்ட் பண்ணும்போதே தெரியுது இல்லையா, அந்த அம்புக்குறி வந்து எதிர் எதிர பார்த்துருக்கு. இந்த மாதிரி ஒரே பக்கம் வந்து பார்த்த மாதிரி இருக்கவே கூடாது. எப்போவுமே அம்புக்குறி வந்து எதிர எதிர தான் பார்த்த மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறதே நான் புரியல அப்படின்னா கூடமே நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாலே அந்த இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த அம்புக்குறி வந்து எதிர் எதிர பார்த்த மாதிரி இருக்கணும். நீங்கள் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணும்போது மாற்றி ஸ்டிச் பண்ண போனாலுமே அதை நம்ம எதிர் எதிர இருக்கணும் அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. புரியுதா? இது அழகாக ஒரு கால் இன்ச்சில் வந்து ஸ்டிச் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து சுற்றிலாம் வந்து தைக்கக்கூடாது, ஏன்னா நம்ம இன்விசிபிள் பட்டி ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதனால் இந்த இடத்துல மட்டும் ஸ்டிச் போட்டு எடுத்துட்டால் போதும். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும் பட்டி ஷேப்புக்கு. இப்போ எடுத்துகிட்டு வச்சு பார்த்தாலே தெரியும் அந்த அம்புக்குறி வந்து எதிர் எதிர பார்த்த மாதிரி இருக்கும். புரியுதா? இதுவே நம்மளுக்கு தெரியுது இல்லையா, அந்த ஊக்கு பட்டியும் ஐ பட்டியும் ஒன்றா பார்த்த மாதிரி இருக்குது. அப்போது நம்ம பட்டி வந்து ப்ளவுஸில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு க கனெக்ட் பண்ணும்போது மாறி வரும். அதனால் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போதே தெரியும் இந்த மாதிரி அம்புக்குறிலாம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா. இந்த மாதிரி எப்போவுமே எதிர் எதிராக பார்த்த மாதிரி தான் வந்து நம்ம பட்டியை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஓகேவா? இப்போ ரெண்டு பட்டியும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இன்விசிபிள் பட்டி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பட்டியை எடுத்து வச்சுட்டு பாருங்கள், ஒரே பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது, எதிர் எதிராக பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு ஒரு டைமும் ஒரு பட்டி எதாக இருந்தாலும் ஒரு ஒரு டைமும் நம்ம இந்த ஸ்டிச்சஸ்லாம் பண்ணும்போது அந்த ஒரு கிளான்ஸ் சும்மா வச்சு இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்துட்டு தான் வந்து எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதுவுமே நான் வச்சு பார்க்குறேன் பாருங்கள், பட்டி வச்சு சும்மா அப்படி பார்த்தாலே தெரியுது. இப்போ நான் ஸ்டிச் பண்ணி இப்படி திருப்பும்போது கரெக்டாக தான் வரும். ம் கரெக்டாக வருதா? இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்க்கணும், நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வருமா அப்படின்ட்டு பார்த்துட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண வந்து ஆரம்பிக்கணும்.
நெக்ஸ்ட்டு எப்போவுமே இந்த மாதிரி பட்டி ஸ்டிச் பண்ணும்போது அந்த பட்டி சைடு கிளாத்தை வந்து ஒரு வி ஷேப்புக்கு வந்து வெளி பக்கம் விட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த ஐப்பட்டி அடிக்கிற பக்கம் வந்து நீட்டாக கண்டினியூஸாக அழகாக வரும். இந்த மாதிரி வச்சு தான் எப்போவுமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். நீட்டாக வந்து இப்போ அந்த டாட் பிடிச்சதை வந்து சைடில் மடக்கி விட்டுருங்க. மடக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டாக வந்துருச்சா? நெக்ஸ்ட்டு இன்னொரு ப்ளவுஸ் பட்டியும் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இது ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் பட்டியை வந்து வச்சு பார்க்கணும், கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வச்சு பார்த்து தான் வந்து எப்போவுமே ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து நம்ம வச்சு பார்த்து கரெக்டாக வருமானு ஸ்டிச் பண்ணிட்டா லாஸ்ட்டில் நம்மளுக்கு வேறு வே தையல் பிரிக்கிற வேலை நம்மளுக்கு இருக்காது. நம்ம மட்டும் ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம் ஸ்டிச் பண்ணிகிட்டே போயிட்டோம்னா சில தவறுகள் வரும்போது நம்ம அதை தையல் பிரிச்சுக்கிட்டு அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் முன்னாடி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு டிப்பு, நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சைஸ் வந்து வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஊப்பட்டி ஐப்பட்டியும் வச்சு பார்த்திங்கன்னா தெரியும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வச்சு பார்த்தா உங்களுக்கு லாஸ்ட்டில் ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஏற்ற இறக்கம் வந்து வராது. அதேமாரி சைடு ஜாயின்ட்லேயுமே வந்து நம்ம வந்து வச்சு பார்க்கணும். சில பேர் இதை பார்க்காம வந்து ஸ்டிச் பண்ணுறதால தான் உங்களுக்கு லாஸ்ட்டில் கனெக்ட் பண்ணும்போது அந்த கொஞ்சம் மேலும் கீழுமா வரும் இல்லையா, அந்த ப்ராப்ளம்லாம் வந்து இதனால தான் வருது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி இப்போவே வச்சு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எதனா ஏற்ற இறக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பிடிச்சி ஜாயின் பண்ணிக்கலாம். கடைசியாக பார்க்கும்போது ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ வந்து இன்விசிபிள் பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த மேலே இருக்க கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக ரொட்டேட் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், மேலே இருக்க கிளாத்தை வந்து இந்த மாதிரி இருக்கா, இதை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே வரணும். வந்து இந்த மாதிரி சுற்றும் போதே தெரியும் உங்களுக்கு. அப்படியே இப்படி சுற்றிட்டு வரும்போதே அந்த நம்ம ஸ்டிச் பண்ண அந்த பிசுறு வந்து வரும். அதை வந்து கரெக்டாக இந்த கிளாத் கூட ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். கரெக்டாக அந்த தையல் மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அந்த சைடில் கேப் மூலியமாக அந்த உள்ளே இருக்க கிளாத்லாம் வெளியே எடுத்து விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே இவ்வளோ நீட்டாக வந்து பட்டி ஸ்டிச் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம ஓவர்லாக் போட்டு ஸ்டிச் பண்ணாலுமே வந்து அந்த பிசுறுலாம் வந்து லைட்டாக தெரியும். நம்ம அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோன்னா நம்மளுக்கு ப்ளவுஸும் வந்து நீட்டாக அண்ட் நீட் ஃபினிஷிங்காக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ்லேயும் வந்து இன்னொரு டைம் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். மேலேருந்து அந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க. வரும்போது கீழே வந்து அந்த பிசுறு வந்து உங்களுக்கு தெரியும். ரொட்டேட் பண்ணும்போது இதோ இந்த ஸ்டிச் பண்ண கிளாத் வருது இல்லையா, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது அந்த ஸ்டிச் பண்ண கிளாத் வந்து உங்களுக்கு வரும். அந்த கிளாத் வந்து இந்த வேஸ்ட்டு கிளாத் கூட கனெக்ட் பண்ணி அப்படியே மேலேயே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். அந்த ஸ்டிச்சஸ் மேலே தான் போடணுமே, மேலேயும் போகக்கூடாது கீழேயும் வரக்கூடாது. அது மாதிரி உள்ளே நீங்கள் ரொட்டேட் பண்ணியிருக்க அந்த கிளாத் மேலேயும் பட்டுறக்கூடாது, அப்புறம் பிரிக்கிற வேலையாகிடும். இந்த மாதிரி போட்டுட்டு உள்ளேருந்து அந்த கிளாத்லாம் எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும். நீங்கள் அதை வந்து அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது நீட்டாக ஆகிடும் ப்ளவுஸு. இந்த மாதிரி கையால் தேய்ச்சி விட்டாலே போதும், கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஆனால் சில ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி தான் பண்ணாலும் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீட்டாக வந்து கிடச்சிடும். பார்த்தீங்கனாலே தெரியும் ரெண்டு ப்ளவுஸ் பட்டியும் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.